இந்த மீன் தொட்டி பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. இப்போ தான் அதை க்ளீன் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், நாங்கள் மீன் சாப்பாடு போட்டு அவ்வளோ அழுக்காக இருக்குது அழுக்காக இருக்குது. இப்போ இந்த குட்டி மீனெல்லாம் பிடிக்கிறேன்.
காங்கிரசும் காந்தியும் இந்த வாய்ஸ் இந்த வாய்ஸ் மேல வந்து என்ன சொன்னாங்க? அப்ப வந்து அந்த அந்த நாடே கொந்தளிக்குது.
இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். அது அந்த சாப்பாடு அது. இங்கே பாருங்கள் மீன் குட்டி. இப்போ எடுத்துகிட்டு போய் தேய்க்கிறதுக்காண்டி எங்கள் வீட்டு பாத்ரூமில் கொண்டு போய் கழுவுறேன். இந்த கல்லெல்லாம் வந்து சோப்பு தூள் போட்டு கொஞ்சம் ஊற வச்சுருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டோம்னா கல் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். சும்மா இந்த மாதிரி நல்லா கழுவிக்கோங்க. தொட்டியை நல்லா நான் ரெண்டு வாட்டி தேய்ச்சி கழுவிடுவேன். நான் ஒரு வாரத்தில் முடியலனா கூட அடுத்த வாரத்தில் நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். எங்கள் வீட்டில் யாரும் க்ளீன் பண்ண மாட்டாங்க. எல்லாம் நான் க யாராவது க்ளீன் பண்ணாங்கன்னா அந்த கண்ணாடி பாட்டில் உடச்சி விட்ருவாங்க. அதனால் என்ன டைம் ஆனாலும் நான் தான் வந்து கழுவணும். பாருங்க, எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இந்த கல் நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த கல் பாருங்கள், எல்லாம் அழகாக அந்த குட்டி அதை பாருங்கள் நான் எப்படி க்ளீன் பண்ணேன். இதுதான் எங்கள் வீட்டுக்கார் ரூம்பு. எங்கள் வீட்டுக்கார் ரூம்பு நான் தான் க்ளீன் பண்ணுவேன். அவர் க்ளீனே பண்ண மாட்டார். க்ளீன் பண்ணாலும் அவ்வளோ குப்பையாக இருக்கும். அதனால் இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து எடுத்து எல்லாத்தையும் முடித்து க்ளீன் பண்ணிடுறேன். இன்றைக்கி காலைல வேலைக்கு போகல, எல்லாத்தையும் க்ளீன் மீன் தொட்டி கழுவுறதுக்காண்டி வீட்டில் இருந்து இன்றைக்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுற வேலை. பாருங்கள், கழுவி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணி எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு காட்டும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு மெயினாக வீடு க்ளீனாக இருக்கணும், எல்லா இடமும் அப்படியே பளிச்சுன்னு இருக்கணும். பாருங்கள், உட்காந்துட்டு நான் மட்டும் தான் க்ளீன் பண்ணுவேன். என் பொண்ணு கூட ஹெல்ப் பண்ண மாட்டா. க்ளீன் பண்ண சொன்னால் உடஞ்சிருவேன்னு சொல்லிட்டு பண்ண மாட்டாவ. அவரும் அதுக்கு மேலே பண்ண மாட்டார். கழுவி வச்சாருன்னா அப்படியே மங்களமாக இருக்குது, இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்காது. அதனால் நானே எதாக இருந்தாலும் நானே பண்ணிக்கிறேன்ட்டு ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை இருக்கக்கூடாதுன்ட்டு நானே எல்லாத்தையும் செஞ்சிருவேன். எங்கள் பெரிய தொட்டிலாம் அப்படி இருக்குது. அது இன்னொரு நாளைக்கு நான் வீடியோ போடுறேன். இது எங்கள் வீட்டில் மணிப்புல வீட்டில் முன்னாடி இருந்துச்சு, அதை புடச்சிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இது நல்லா இந்த தண்ணியில் நல்லா வளரும். அந்த மீனுக்கு ரொம்ப பிடிக்கும் இதில் உட்காந்து விளாட்றது, சுற்றி சுற்றில வர்றது, என்ஜாய் பண்ணும் அந்த மீன்.
நான் உங்களுக்கு ஒரு பெரிய தொட்டி காட்டுறேன். அந்த மீன் எல்லாம் எத்தனை மீன் இருக்குன்னு காட்டுறேன். அதோட குட்டிங்க தான் இது. பாதி வளர்ந்துருச்சு, பெரிய தொட்டியில் விட்டாச்சு.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.